சண்டை வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் விநாயகரை போய் தினமும் செய்ய முடியுமா? அருகில் விநாயகர் கோயில் இருக்கா? எப்படியும் ஒரு விநாயகர் கோயில் இருக்கும். அரச மரத்தோடு சேர்த்து 11 சுற்று சுற்றுங்க தினமும். எனக்கு நிம்மதியை கொடு, அமைதியை கொடு. நான் செலவில்லாத பிரார்த்தனைகள் தான் சொல்லுவேன். ஏன்னா ஏற்கனவே கஷ்டத்தை சொல்லிட்டு வராங்க, நம்மளும் ஏன் கஷ்டமாக பொருள் செலவாகிறனால சொல்லணும். அதனால தான் சுற்றி கும்பிட சொல்லுதேன். அரச மரம் மும்மூர்த்திகளும் ஆனது. அதில் மகாலட்சுமி இருக்கா. 11 சுற்று நீங்கள் இல்லை நீங்கள் போகிற நேரமெல்லாம் 11 சுற்று சுற்றுனீங்கன்னா நிம்மதி கிடைக்கும். போங்க, 11 சுற்று சுற்றுங்க. தீபம் எரிஞ்சுக்கிட்டு இருந்தால் அந்த தீபத்துக்கு எண்ணெய் ஊற்றுங்க. விடாமல் செய்துக்கிட்டே இருங்க, சண்டை போயிடும், சமாதானம் வந்துடும். நன்மையும் செல் ராம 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 ராமன்னு மனசுக்குள்ளே கும்பிட்டுக்கிட்டே இருங்க. சமையல் செய்யும்போது, துணி துவைக்கும்போது, பாத்திரம் தேய்க்கும்போது ராம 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 ராமன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. இப்படி சுவாமி பெயர்களை உச்சரிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்கள விரட்டிடும். அதை செய்யுங்க, செலவில்லாத விஷயம்.
எல்லாம் லைக் போட்டு போங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க, ப்ளேலிஸ்ட்டை பாருங்கள். நல்லதை கையில் வச்சுக்கிட்டு உங்களை தாங்க வேண்டியிருக்கு எல்லாத்தையும். இந்த வராகரை கும்பிட்டீங்கன்னா பூமியை பற்றின பிரச்சனையெல்லாம் தீரும். நன்றி. செலவில்லாத பிரார்த்தனை. தினம் பிள்ளையார எப்படியாவது முயற்சி பண்ணி போயிருங்க. 11 சுற்று அரச மரத்தை சுற்றி வாங்க. மும்மூர்த்திகள் இருக்காங்க. அப்புறம் மனசுக்குள்ளே ராம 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 ராம. பாத்திரம் தேய்க்கீங்களா, சமையல் பண்ணுறீங்களா, எல்லாருக்குமே சொல்கிறேன், மனசுக்குள்ளே ராம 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 சொல்லிக்கிட்டே இருங்க. தோன்றா துணையாக வந்து நிற்பார் சுவாமி.